பிரைஸ் வந்து நம்ம சொன்ன 180ல இருந்து மாதிரி ஐட்டம் இது மாதிரி மாதிரி பீஸ் இது மாதிரி நான் வந்து ஒரு பீஸ் மட்டும் காமிக்கிறேன். இது மாதிரி நிறைய பிரிண்ட் இருக்கு. இது வந்து குஜலி. பாருங்க இது மாதிரி இது மாதிரி பிரிண்ட், டிசைன் இருக்கும். இது மாதிரி மூணு கலர் வரும் ஒரு ஐட்டத்துல வந்து மூணு கலர் வரும் மத்ததை வந்து கலர் நிறைய வரும், பிரிண்ட் நிறைய வரும். பாருங்க இது வந்து எல்லாமே பிரிண்ட். இது வந்து கலர் பிரிண்ட் கலர் பிரிண்ட் இருக்கு. இது ரொம்ப பளிச்சுன இருக்கிற மாதிரி கிடை. சாயம் சாயம்போர்து இது மாதிரி எதா இருக்கு. சாயம்போர்சி நீங்க வாஷ் பண்ண பேச ரிட்டர்ன் கொண்டு வாங்க நான் மாத்தி தரேன் ஓ அந்த அளவுக்கு நம்ம கேரண்டி தரோம் அதுக்கு தான் நான் காசே வாங்க போறோம் அதுக்கு குவாலிட்டியா நான் அந்த மாதிரி தான் வாங்க போறோம் சார் நாங்க விக்கிற குவாலிட்டி அதே மாதிரி தான் குவாலிட்டி குவாலிட்டி தான் வாங்குறோம் நம்ம சொந்தமாக தயார் பண்ணுற ஐட்டம் இது வந்து துணியை நாங்கள் சொந்தமாக தயார் என்னென்ன சைஸ் லிங்கி இருக்குது நைட்டி நம்ம சைஸ் வந்து எல் இருக்கு எக்ஸல் இருக்கே டபுள் எக்ஸல் இருக்கு திரிபிள் எக்ஸல் இருக்கு ஆனால் வந்து சைஸுக்கு ரேட் இருக்கு எக்ஸல் டபுள் எக்ஸல் ஒரே ரேட்டு எல்லுக்கு பத்து ரூபா கம்மி அதுக்கு மேலே வந்து ரேட்டு கம்மியாக வரும் இப்போ இது ஹோல்சேலாக எடுக்கணும்னா கட்டுக்கு எத்தனை பீஸ் இங்கே மினிமம் மினிமம் எல்லா கலந்து நீங்க வந்து நாற்பது பீஸ் ஒரு முப்பது பீஸ் எடுக்கலாம் ஓகே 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 இங்கே இது வந்து பைப்பிங் மாடல் பைப்பிங் அந்த ஜிப்பு வரும் ஜிப்ல வந்து இப்ப நான் ஒரு டிசைன் காமிக்கிறேன் இதே டிசைன்ல வந்து இது மாதிரி கலர் வரும் பிரிண்ட் வரும் இது பாருங்க இது மாதிரி மாடல் இருக்கும் இது மாதிரி கலர்ஸ் வரும்போது வந்து இதுல செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் அஞ்சு பைசு பத்து பைசு எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம் ஆனா மினிமம் குறைஞ்சது முப்பது பீஸ்க்கு மேல எடுக்கணும் கொரியர் பண்ண ஒரு பார்சல் போடணும் லாட்டில் போடுற மாதிரி ஒரு பத்தாயிரம் மேல போடணும் அப்பதான் கட்டுப்படி ஆகும் இப்போ இதுல வந்து பிரிண்ட் இருக்கேன் இதே பிரிண்ட்ல வந்து உங்களுக்கு பீஸ் வேணும் இருபது பீஸ் இதுல மாறி மாறி மிக்ஸ் பண்ணி வேணும் எல்லாமே நூறு பீஸ் வேணும் கிடைக்கும் இது வந்து டைட்டானிக் மாடல் டைட்டானிக் டைட்டானிக்ல ஜிப் இல்லாம வரும் இதுலயே வந்து பிரிண்ட் இது மாதிரி மாடல் வரும் இதுல எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எவ்வளவு பீஸ் வேணா எவ்வளவு பிரிண்ட் வேணா நிறைய பிரிண்ட் இருக்கு டார்க் கலர் லைட் கலர் எல்லாம் கலந்து வேணா கலந்து இருக்கலாம் இது மாதிரி சட்டு அவ்வளவு எடுக்கணும்னு அவசியம் இல்லை நீங்க பிரிச்சு பார்த்து எடுத்துக்கலாம் ஃபுல்லா கலர் சார்ட் நல்லா இருக்கு கலர் சார்ட் இருக்கு இது நான் சும்மா சாம்பிள் தான் காமிக்கிறேன் இதுல வந்து நூறு இருநூறு அவ்வளவு பீஸ் வேணா கிடைக்கும் உங்களுக்கு ஓகே ஓகே ஜி இதே மாடல் ஜி செம்மையா இருக்கு இது வந்து நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்து ஜிப்பு டைட்டானிக் இது வந்து காலரு இப்போ காலர்ல இது மாதிரி பாருங்க மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் டிசைன் இருக்கு இது மாதிரி வந்து இதுல நான் சொன்ன மாதிரி அடிக்கடி சொல்லக்கூடாது இது மாதிரி எல்லா வெரைட்டிஸ்ல எவ்வளவு வேணும் கிடைக்கும் உங்களுக்கு பிரிண்ட் நீங்க பார்த்து பார்த்து எடுக்கலாம் ஃபுல்லா இதுல டிசைன்ஸ் கலர்ஸ் ஏகப்பட்ட எல்லாமே கலர் டிசைன் எல்லாமே மாறி மாறி இருக்கும் தெரிஞ்சி நைட்டை தவிர நம்மகிட்ட வேறு என்னென்ன ஜி மேபேக்சரிங் பண்ணுறோம் ஜி நைட்டு தவிர வேறு வேறு அது என்ன சொல்கிறது பெட்டிக்கோட் பாவடை இன்னி சொல்லுவாங்க பாவடைன்னு நாங்கள் சொந்தமாக தயார் பண்றோம் பாவ இது வந்து சிக்ஸ் பாட்டு செவன் பாட்டு எயிட் பாட்டு அதுலேயே வந்து எம்ப்ராய்டிங் ஃப்ரில்லு அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கேன் ஆனால் அதே வந்து என்னோட சொந்த மில் ஐட்டம் தான் லோக்கல் ஐட்டம் கிடையாது என்னோட ராதிகார் லேபிள் பேரில் தான் இருக்கும் அதுலேயே வந்து குவாலிட்டி ஃபுல் கேரண்டி சாயம் போகாது சுருங்காது அது இது தவிர வந்து லைனிங் இருக்கு ப்ளவுஸ் இருக்கு அது நம்ம வந்து மில்லு கம்பெனி தான் தயார் பண்ண தயார் இடத்துல தான் வாங்குகிறோம் அதெல்லாம் ரேட்டு கம்மியாக இருக்கும் லைனிங் இருக்கு மாடல் வந்து பிரிண்ட் பிளவுஸ் சொல்லுவாங்க கேரளா மாடல் மாதிரியே பின்னாடி ஒரே மாதிரி சொல்லுவாங்க கேரளா மாடல் இதுல வந்து பாருங்க பிரிண்ட் பாருங்க வந்து சூப்பரா இருக்கும் ஆனா வந்து புல் கேரண்டி சாயம் போகாத சுருங்காத என்னோட குவாலிட்டி வந்து எல்லாமே ஒரே குவாலிட்டி சொந்தமா தயார் பண்றேன் இந்த வந்து மெட்டீரியலே வந்து நம்ம சொந்த மெட்டீரியல் தான் இது நாங்களே தயார் பண்றோம் செலக்ட் பண்ணலாமே தயார் பண்றோம் நாங்களே செலக்ட் பண்றோம் இதுல எத்தனை டிசைன்ஸ் எத்தனை கலர்ஸ் எவ்ளோ டிசைன் வேணும் வாங்கிக்கலாம் நீங்க நேரம் வந்து பாக்க முடியும் ஓகே ஓகேங்க ஜி இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கா மெசேஜ் போட்டுவிட்டா அந்த லோட டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே ரேட்டோட அனுப்பிச்சி விட்ருவீங்க நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நேராக பார்த்தா நல்லாயிருக்கும் ஒன் டைம் நீங்கள் நேராக வந்தால் பார்க்கலாம் ஓகே ஓகேங்க ஜி ஜி இப்போ நான் உங்களுக்கு மாடல் ஐட்டம்ல எல்லாத்துல எலாஸ்டிக் பைப்பிங் டைட்டானிக் காலர் ஃபுல் ஓப்பன் எல்லாமே உங்களுக்கு மாடல் காமிச்சிருக்கேன் இது மாடலில் வந்து இது மாதிரி கலர் ஷார்ட் வரும் இதோட வந்து நிறையா கலர் இருக்குது இது வந்து எவ்வளோ வேணும் கலர் ஷார்ட் கிடைக்கும் ஆனால் வந்து இந்த காமிச்சிருக்கிறது வந்து தான் காமிச்சிருக்கேன் ஆனால் வீடியோவில் வந்து டைம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து தான் வீடியோ காமிக்க முடியும் இதில் இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ஆனால் இது வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த ஹோல்சேல் மட்டும் தான் இருந்தால் இருந்தால் வந்து கால் பண்ணுங்கள் ரீடெயில் இருந்தால் தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க இது வந்து பாந்தனி டிசைன் பாந்தினின்னு பத்திக் சொல்லுவாங்க பத்திக் மாடல் பத்திக் இருக்குது ஜோத்புரி இருக்குது இதில் வந்து ஜோத்புரியில் வந்து எலாஸ்டிக்கு ஜிப்பு இதுல வந்து ஜோத்பூரியில் வந்து எலாஸ்டிக் ஜிப்பு பிரிண்ட்டு இந்த மாதிரி வேணா இருக்கு மல்டி கலர் வேணா இருக்கு எல்லா மாடல் இருக்கு இதுல வந்து அப்படியே கட்டதோ கட்டதாக எடுக்கணும் பத்து பீஸ் பத்து கலர் இதுல வந்து இது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கிடைக்கும் ஆனால் வந்து இதுல வந்து பத்து பீஸு பத்து கலர் நீங்க பாக்கிறத வந்து பத்து பீஸ் பத்து கலர் கட்டுங்க இது மாதிரி பத்து கலராக வரும் இது மாதிரி ஒரு கட்டில் வந்து ஒரு ஒரு பீஸாக வரும் ஆனால் பத்து பீஸ் பத்து கலர் அப்படியே எடுக்கணும் எக்ஸ்எல் இருக்கே டபுள் எக்ஸ்எல் இருக்கே அது ரெண்டுமே தனித்தனியாக பேக்கிங் இருக்கும் இதில் வந்து பாருங்க இது ஜோத்பூரி மாடல் ஜோத்புரி மாடலில் வந்து இதுல வந்து எலாஸ்டிக் இருக்குது ஜிப் இருக்குது இது வந்து எல்லாம் ஜோத்பூரியிலே பிரிண்ட்டு இதே ஜோத்பூரில் எலாஸ்டிக் பிரிண்ட்டு இது ஜோத்பூரியில் எலாஸ்டிக் இது மாதிரி மாடலில் வந்து நிறைய மாடல் இருக்குது இதில் வந்து எவ்வளோ சரக்கு வேணால் கிடைக்கும் ஓகே இது வந்து மாடல் ஃபேன்சி மாடல் ஃபேன்சி மாடலில் வந்து கல் போட்டது இஷ்டம்ன்றது நம்ம வந்து சொந்தமாக தயார் பண்ணுற ஐட்டம் தான் ஒரு ஆரிய ஒர்க் பண்ண மாதிரி ஆரிய ஒர்க்கும் கிடையாது இது வந்து ஸ்டோன் ஓட்டின மாதிரி இருக்கு பச நல்ல பசை ஓடையது இருக்கும் இது வந்து நம்ம சொந்தமாக தயார் பண்ணுற ஐட்டம் தான் இது வந்து இப்போ புதுசு லேட்டஸ்ட்டாக தயார் பண்ணுறேன் இது வந்து இதுல வந்து கலர் சாட் இருக்குது ஜோத்பூரில் இருக்குது பத்திக்கில் இருக்கு இதில் வந்து வெறும் ஸ்டோன் இல்லாமல் வெறும் இப்போ எம்ப்ராய்டிங் பண்ண வந்து எம்ப்ராய்டிங் கூட இருக்கு இது மாதிரி நிறையா மாடல் இருக்கு இதில் மாடல் வந்து இப்போ புதுசாக தயார் பண்ணுற ஐட்டமாக இது வந்து லேட்டஸ்ட் இது தான் இப்போ இது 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 இல்லாமல் வேற பாக்ஸ் மாடல் இருக்கு இது நான் உங்களுக்கு ஒரு ஒரு ஐடமா காமிக்கிறேன் இது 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 வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன் காமிச்சிருக்கேன் ஓகே பாருங்க நான் சில இடத்துல சொல்லுவாங்க இல்லை எம்ப்ராய்டிங் ஃபுல்லாக இருக்குமா எப்படி இருக்குன்னா இது மாதிரி நான் காமிச்சிருக்கேன் இது பாருங்கள் இது வந்து காமிச்சிருக்க மாடல் வந்து இது இஷ்டோன் உள்ளது இதே மாதிரி இஷ்ட் கல் இல்லாமல் வந்து எம்ப்ராய்டிங் மட்டுமே கூட இருக்கும் தனியாக அது ஒரு கம்மியாக ரேட் மாதிரி இருக்கும் அது மாதிரி டிசைன் நிறையா இருக்கேன் நான் டிசைன் காமிக்கிறேன் டிசைன் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் ஆனால் வந்து நேராக வந்தால் ஒரு வாட்டி நான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெளிவாக இருக்கும் ஏன்னா ரேட்டு வந்து நம்ம ஃபோட்டோவில் அனுப்புனா வந்து சின்ன ரேட் கம்மியில் ஃபோட்டோ அனுப்பினாங்க கூட தான் தெரியும் விலை கூட போட்டோன்னா அப்படி தான் தெரியும் ஏன்னா துணி கையில் எடுத்தால் தான் தெரியும் உங்களுக்கு நாங்களே சொல்கிறோம் குவாலிட்டி நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னா நீங்கள் வந்து கையில் எடுத்தால் தான் துணி தெரியும் இது நான் காமிச்சது இப்போ ஸ்டோன் மாடல் காமிச்சேன் இது ஸ்டோன் மாடலில் வந்து வெறும் எம்ப்ராய்டிங் எம்ப்ராய்டிங்கில் வந்து இது பாருங்கள் இது கலர் ஷார்ட் ஃபுல்லாக இது மாதிரி கலர் ஷார்ட் நிறைய இருக்கு இது மாதிரி அஞ்சு பீஸ் அஞ்சு கலர் இது வந்து மாடல் ஐட்டம்ல வந்து ஃபுல்லாகவே செட்ட பை செட்டு தான் எடுக்கணும் அஞ்சு கலர்னு அஞ்சு பீஸ் இது பாருங்க அஞ்சு கலர்னு அஞ்சு பீஸ் அப்படியே எடுக்கணும் இதுல வந்து லூஸ் கொடுங்க இது மாதிரி தர மாட்டோம் ஆனால் வந்து இது வந்து பேக்கெட் தான் பேக்கெட் தான் வரும் பேக்கெட் தான் ஆமாம் இப்போ சார் நான் கலெக்ஷன் காட்டுறேன் கலெக்ஷன் பாருங்கள் நான் வந்து எப்படி க பேக்கெட்டு பேக்கெட் தான் காட்டுவேன் நீங்கள் நீங்கள் டைம் இல்லை பிள்ளை பிரிச்சு காமிச்சுன்னா அவ்வளோ டைம் இல்லை நீங்கள் நான் வந்து வீடியோக்கெல்லாம் எல்லாமே வெரைட்டிஸ் காட்டுறேன் பாருங்கள் இது பாருங்கள் இது மாதிரி கலர் ஷார்ட் வரும் ம் ஷார்ட்ஸ் இருக்குது ஃபுல்லாக மார்க்கெட்லேயே வந்து புதுசுன்னு சொல்லலாம் எம்ப்ராய்டரிங்கு பார்த்திங்கன்னா அழகாக ஸ்டோன் வச்சது எல்லாமே நைட்டிலேயே பாருங்கள் எவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்கிறாங்க மட்டும் பாருங்கள் நேரில் வந்தால் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கலாம் அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி ஜி இது ஸ்லாப்பிட்ற டைம் கிடையாது டைம் டேபிள் கிடையாது நம்ம வந்து எப்போ வேணால் வாங்கலாம் இது மாதிரி டிசைன் பார்க்கலாம் காலையில் பத்து மணி வரைக்கும் ஒரு நைன் தேர்ட்டிக்கு கடை தந்துடுவேன் நைட்டு ஒம்போது மணி வரைக்கும் சாத்திடுவேன் ஓகே ஜி

இதுல வந்து இப்போ மொத்த பிரிண்ட் வந்து அந்த பிரிண்ட் எம்ப்ராய்டிங் வந்து ஐநூறு பேரண்ட் இருக்குது இதுல எல்லா பிரிண்ட் வந்து ஐநூறு பிரிண்ட் மேல இருக்கும் பிளஸ் தான் இருக்கும் கம்மியா இருக்காது இப்போ இது வந்து நீங்க பாக்குறீங்களா இது வந்து உள்ள பிரிண்ட் வேற வேற இருக்கும் ஒரு பிரிண்ட் இது பாருங்க இது பிரிண்ட் வேற சரியா இது பொம்மை பிரிண்ட் இது வந்து ஆல் ஓவர் பிரிண்ட் எல்லாமே மாறி மாறி வரும் ஒன்னொன்னு மாறி மாறி எல்லாமே மாறி மாறி வரும் உங்களுக்கு ஐநூறு பீஸ் ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரம் பீஸ் வேணா கூட இருக்கு கையில

வீடியோ நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் நேர கிளம்பி திருச்சி வாங்க திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே வந்து பஸ் ஸ்டாண்ட்ல தான் பார்த்தீங்கன்னா நேரம் சிங்காரத்தோப்பு அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்புக்கு வந்துருங்க அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மிஸ் தாங்க லேண்ட்மார்க் அந்த லேண்ட்மார்க் கேரளா மிஸ்ஸுக்கு பக்கத்திலே தாங்க இருக்கு நம்ம ராதிக கார்மெண்ட்ஸ் ஃபுல்லாக நைட்டிங்கன்னா ஒரு ஒட்டிக் லெவலில் இவங்கெல்லாம் ரெடி பண்ணி மேனுபேக்சரிங் பண்ணி ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க நைட்டியோட கலெக்ஷன்ஸ் மேலும் டீடைல்ஸ் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னா மினிமம் ஃபார்ட்டி பீசஸ் ஃபிஃப்டி பீசஸ் வாங்கினீங்கனாலும் ஆன்லைனில் சென்ட் பண்ணுறாங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் அதேமாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வராங்க மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க கூடவே பெல் பட்டன் க்ளிக் பண்ணிக்காங்க இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம் தேங்க்யூ பாய் பை ஃப்ரெண்ட்ஸ்